இன்று வெள்ளிக்கிழமை, சுக்கிரவாரம். இந்த வெள்ளிக்கிழமை நவராத்திரி காலத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையாக இருக்குது. இது ஆஷாட நவராத்திரி. நவராத்திரி மொத்தம் ஒரு ஆண்டிற்கு 4 முறை வரும். 4 நவராத்திரிகள் உண்டு. ஆனி மாத அமாவாசைக்கு பிறகு, புரட்டாசி அமாவாசைக்கு பிறகு, தை மாத அமாவாசைக்கு பிறகு, பங்குனி மாத அமாவாசைக்கு பிறகு. அதில் இது ஆனி மாத அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய ஆஷாட நவராத்திரி, வராகி நவராத்திரி என்று சொல்லக்கூடியது. அது இன்றோடு பூர்த்தி ஆகின்றது. அதனால் இந்த வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷம், சிறப்பு. பொதுவாக இந்த வெள்ளி அப்படின்னு சொல்லும்போது நவக்கிரகங்களில் வெள்ளி அந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் மிகுந்த நாளாக இருக்கும். அப்போ சுக்கிரனுடைய அனுகூலம் அனுகிரகம் யாருக்கெல்லாம் தேவையோ அவர்கள் வெள்ளிக்கிழமை தோறும் வழிபாடு செய்யணும். அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் இப்போதும் கூட பெரும்பாலானவர்கள் வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொன்னாலே வீட்டை கோவில் போல வைத்திருப்பார்கள் மங்களகரமாக. முன்னால் வியாழக்கிழமையே அதற்கான ஏற்பாடுகள்லாம் செய்து வெள்ளிக்கிழமையில் பூஜைகள் பண்ணுறது, விசேஷமாக அம்பிகை சம்பந்தமான பூஜைகள் பண்ணுறது. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தொடர்ந்து கன்னி பெண்களுக்கு, சுமங்கலி பெண்களுக்கு மங்கள பொருட்களை கொடுப்பது, தாம்பூலம் கொடுப்பது, இப்படியான விஷயங்களை நிறைய பேர் இன்றளவும் கூட தொடர்ச்சியாக செய்து கொண்டு இருக்கிறோம். ஏன்னா நவக்கிரகங்களில் நமக்கு சுக்கிரனுடைய அனுகூலம் கட்டாயம் தேவை. அந்த சுக்கிரன் தான் கலத்திர காரகனாக இருக்கார். இந்த பூ உலகத்தில் பிறந்த எல்லோருக்குமே திருமண யோகம் கட்டாயம் வேண்டும். கல்வி கூட ஒரு சில பேருக்கு கிடைக்காம போயிடும். சில பேருக்கு கல்வியில் நாட்டம் இருக்காது, கல்வியில் ஈடுபாடு இருக்காது, படிக்க முடியாது. அவங்க ஏதோ ஒரு சுயதொழில் வியாபாரம் செய்து பிழைத்து கொள்வார்கள். அப்போது நவகிரகங்களில் சுபகிரகங்கள்னு சொல்லக்கூடிய இதில் புதனுடைய அனுகிரகம் இல்லைன்னு சொன்னாலும் கூட, கல்வி தரலன்னாலும் கூட அவர் சுயதொழில் வியாபாரத்தை கொடுத்துருவார். குரு அதிகமான தனத்தை ஒருவருக்கு கொடுக்கல, தனகாரகன் நம்ம சொல்கிறோம், கொடுக்கலனாலும் கூட தேவையான அத்தியாவசிய விஷயங்களை அவருக்கு கொடுத்து விடுவார். அது ஒன்றொன்று கிரகங்கள் பலம் இல்லைன்னு சொன்னாலும் கூட நம்ம அதனால் பெரிய கஷ்டம் இல்லாமல் வாழ்க்கையை நடத்திவிட முடியும். முன்னெல்லாம் ஸ்வீகாரம் சொல்லக்கூடிய விஷயம், அடாப்ஷன், ஒரு குழந்தையை ஸ்வீகாரம் எடுத்துக்கிறது, தத்து கொடுக்கறதுன்றது நிறைய இருக்கும் குடும்பங்களில். ஏன்னா இப்போது போல் அந்த காலத்தில் செயற்கையாக குழந்தையை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. அதனால் யாருக்கு நிறைய குழந்தைகள் இருக்கிறதோ அந்த குடும்பத்தில் குழந்தைகள் இல்லாத சகோதர சகோதரிகளுக்கு இந்த குழந்தையை தத்து கொடுப்பார்கள். அப்படிப்பட்ட விஷயம் கூட இருந்தது. எதனாலன்னா குருபலம் இல்லை, புத்திர பாவம் இல்லை, புத்திர சந்தானம் கிடைக்கலன்னாலும் கூட அவர்களுக்கு இது போன்ற ஒரு மாற்று வழி இருக்கிறது. ஆனால் சுக்கிரன் கட்டாயம் எல்லாருக்குமே தேவை. சுக்கிரனுடைய அனுகூலம், அனுகிரகம், அவர் தரக்கூடிய பலன் எல்லாருக்கும் தேவை. கட்டாயம் சுக்கிரனுடைய பலம் இருந்தால் தான் ஒருத்தருக்கு கல்யாணம் நடக்கும்.
திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், சந்தோஷமாக இருக்க முடியும், சுகபோகங்களை அனுபவிக்க முடியும், பார்க்க லட்சணமாக இருக்க முடியும், ஆடை ஆபரணங்கள் கிடைக்கும், உற்சாகமாக இருக்க முடியும், சந்தோஷமாக இருக்க முடியும். இந்த வாழ்க்கையில் பற்றே அப்போது தான் இருக்கும். ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் முழுக்க பலம் இழந்து விட்டார், கேது ஆதிக்கம் செலுத்துகிறார் சொன்னால் அவங்களுக்கு வந்து இந்த வாழ்விலே ஈடுபாடே இருக்காது. ஒன்று துறவரம் போன்றணும் அப்படின்னு நினைப்பாங்க, அப்படி இல்லைன்னு சொன்னால் பற்று இல்லாமல் இருப்பாங்க. எதிர்மறை எண்ணங்கள் அதிகமாக அவர்களுக்கு ஏற்படும். சுக்கிரன் இருந்தாரா ஒரு இலக்கு, வைராக்கியம், அந்த குறிக்கோள், கோல் செட் பண்ணுறது, இதை அடையணும்னு நினைக்கிறது, இப்படியான பலன்லாம் கிடைக்கும். அதனால் சுக்கிரன் சொல்லக்கூடியவர் வந்து எல்லோருக்குமே வந்து நல்ல பலனை தர வேண்டும். ஒருவேளை துர்லபமாக சுய ஜாதகத்தில் சுக்கிரன் பலம் இல்லாது போய்விட்டால் என்ன பண்ணுறது? அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா சுக்கிரவாரம் வெள்ளிக்கிழமையிலுமே கட்டாயம் வந்து வீட்டிலையும் பூஜை பண்ணுவாங்க, கோயிலுக்கும் போயிட்டு வருவாங்க. சுக்கிரன் சம்பந்தமாக இருக்கக்கூடிய ஸ்திரீகள், பெண்மணிகள் அவர்களுடைய ஆசையை பெறுவார்கள். அதனால தான் வெள்ளிக்கிழமைன்னு சொன்னாலே தாம்பூலம் கொடுக்கறது அப்படின்னு சொல்லக்கூடியது. திருமண விஷயங்கள் வந்து ஒரு வீட்டில் நடக்காமல் இருந்தாலும் கூட சுமங்கலி பிரார்த்தனை, சுவாசினி பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சாஸ்திரம் வந்து பரிகாரமாக சொல்கிறது. அதை வெள்ளிக்கிழமை தான் செய்யணுன்றது கிடையாது, அதற்கான அம்சங்கள்லாம் இருக்குது, பொதுவாக சொல்கிறோம். அப்படியாக சுக்கிரபலம் வேண்டும் அப்படின்னு சொன்னால் கட்டாயம் வந்து அந்த வீட்டில் வந்து தினந்தோறும் விளக்கேற்றப்படணும். மிகச்சரியாக அந்த சந்தியா காலங்கள், சூரிய உதயத்திற்கு முன்னதாகவும் சூரிய அஸ்தமனத்திற்கு முன்னதாகவும் வீட்டிலே விளக்கேற்றப்பட வேண்டும். வெள்ளிக்கிழமை அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களுக்கும் பூஜை செய்யப்படணும், நைவேத்தியம் கட்டாயம் செய்யணும், விக்கிரகங்கள் இருந்தால் கட்டாயம் அபிஷேகம் செய்யணும். அந்த வீட்டை வந்து நறுமணமிக்கதாக வைத்து கொள்ளக்கூடிய அந்த சாம்பிராணி போடுவது போன்ற விஷயங்கள் செய்யணும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகள் எல்லோருமே அந்த நாளில் வந்து மங்களகரமாக நன்றாக சிகை அலங்காரம் செய்து கொண்டு, ஜடை போட்டு, பின்னல் போட்டு, அதில் வந்து புஷ்பம் சூடிக்கொண்டு, குங்குமம் இட்டுக்கொண்டு இதெல்லாம் கடைபிடிக்கணும். முன்னாடியெல்லாம் வந்து வெள்ளிக்கிழமை தோறும் வந்து திருமணமான பெண்கள் கணவனிடத்தில் ஆசை பெறுவார்கள். இப்படிப்பட்ட விஷயமெல்லாம் செய்யக்கூடிய அம்சம் இருக்கிறது. அப்படிப்பட்ட வெள்ளி வந்து நவராத்திரி காலத்தில் வந்திருக்கிறது இன்னமும் விசேஷம், இன்னமும் சிறப்பு. அப்போ மேற்சொன்ன விஷயங்களில் யாருக்கெல்லாம் அந்த பலன் கிடைக்காமல் இருக்கிறதோ அவர்கள்லாம் இந்த நாளில் அதற்கான பூஜைகளை செய்யலாம், பிரார்த்தனை செய்யலாம். இந்த நாளில் இருந்து இது போல் கன்னி பெண்களுக்கு, சுமங்கலி பெண்களுக்கு வந்து தாம்பூலம் கொடுக்கறத ஒரு பழக்கமாக வைத்து கொள்ளலாம். இதுக்குன்னே வீட்டில் எப்போதும் தாம்பூலம் தயாராக இருக்கணும். வீட்டுக்கு யாராவது வந்துட்டால் உடனே கொடுக்கறதுக்காக அந்த மங்கள பொருட்கள், கண்ணாடி வளையல், கண்ணாடி, சீப்பு, தாலிச்சரடு, மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு, பழம். ஆண்கள் வந்தாங்கன்னா அந்த தேங்காய் கொடுக்கறது வந்து ரொம்ப விசேஷமான ஒன்று. பிறகு பழங்கள், இதெல்லாம் வந்து எப்போதும் வீட்டில் தயாராக வைத்திருக்கணும். இதெல்லாம் நீங்கள் கொடுக்க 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 வெள்ளிக்கிழமையில் பூஜை செய்ய, ஆலயம் சென்று அம்பிகையை தரிசித்து விட்டு வர, கட்டாயம் வீட்டில் திருமண தடை இருந்தால் திருமணம் நடக்கும். திருமணமானவர்களுக்கு புத்திர பேறு கிடைக்கும், தீர்க்க சுமங்கலி யோகம் கிடைக்கும், எல்லா விதமான சௌபாகியங்களும் கிடைக்கும். நம்ம சொன்ன அந்த விரக்தி, வெறுப்பு, பற்றின்மை, எதிர்மறை எண்ணங்கள், சோகமாக இருக்கிறது, அழுகை, சண்டை சச்சரவு இதெல்லாம் இல்லாமல் எப்போதும் வந்து கலகலகலவென்ற சந்தோஷமாக உற்சாகமாக எல்லாரும் கூடி இருந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய எல்லா யோக பலனையும் பெறலாம். இன்றிலிருந்து இதை தொடங்குங்க. எல்லா வீட்டிலையும் இதுபோல் உற்சாகம் சந்தோஷம் நிறைந்து இருக்கணும். அம்பிகை வந்து அதற்கு பரிபூர்ணமாக அனுகிரகம் செய்யணும்.